திருஞான சம்பந்தர் தேவாரம். திரு ஆலவாய் திருநீற்றுப் பதிகம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு சிந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு போதம் தருவது நீறு புண்மை தவிர்ப்பது நீறு ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானந்தகைவது நீறு மதியை தருவது நீறு சேனம் தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திரு ஆலவாயான் திருநீரே.
அறுத்தமதாவது நீறு அவலம் மறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு இருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொழி தரு சோல ஆலவாயான் திருநீரே. அயிலை பொலி தரு சோலத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு என்ன தகுவது நீரு பராவணமாவது நீரு பாவம் மறுப்பது நீரு தராவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அராவணகும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. ராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலோடையனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்ட மிடற்றெம் ஆலவாயான் திருநீரே. ஆலமதுண்ட மிடற்றெம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கிய கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீறு கருத இனியது நீறு. கண்டிகைப்பது நீறு கருத இனியது நீறு. என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு. அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரஞான சம்பந்தன் தேற்றித் தென்னனுடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. தேற்றி தென்னலுடலூற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். திருப்பிரம்மபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கரையணி வேலிலர் போலும் கபாலம் தரித்திலர் போலும் மறையும் நவின்றிலர் போலும் மாசுன மாதிலர் போலும் பறையும் கரத்திலர் போலும் பாசம் பிடித்திலர் போலும் பிறையும் சடைக்கிலர் போலும் பிரம்மபுரம் அமர்ந்தாரே. கூரம் பதுவிலர் போலும் கொக்கின் இறகிலர் போலும் ஆரமும் பூண்டிலர் போலும் ஆமை அணிந்திலர் போலும் தாரும் சடைக்கிலர் போலும் சண்டி கருளிலர் போலும் பேரும் பலவிலர் போலும் பிரம்மபுரம் அமர்ந்தாரே.
சித்த வடிவிலர் போலும் தேசம் திரிந்திலர் போலும் கத்தி வருங்கடுங்காலி கதங்கள் தவித்திலர் போலும் மெய்த்த நயனம் இடத்தார் ஆழி அழித்திலர் போலும் பித்த வடிவிலர் போலும் பிரம்மபுரமமர்ந்தாரே. நச்சரவாட்டிலர் போலும் நஞ்சம் இடற்றிலர் போலும் கச்சு தரித்திலர் போலும் கங்கை தரித்திலர் போலும் முச்சவன் போயிலர் போலும் முப்புறம் எய்திலர் போலும் பிச்சை இறந்திலர் போலும் பிரம்மபுரத்தமர்ந்தாரே. தோடு செவிக்கிலர் போலும் சூலம் பிடித்திலர் போலும் ஆடு தடகை வலிய ஆனை உரித்திலர் போலும் ஓடு கரத்திலர் போலும் முள்ளழல் கையிலர் போலும் பீடு மிகுத்தெழு செல்வ பிரம்மபுரத்தமர்ந்தாரே. விண்ணவர் கண்டிலர் போலும் வேல்விழி அழித்திலர் போலும் அண்ணல் அயன் தலை வீழ அன்று மறுத்திலர் போலும் வண்ண எலும்பினுடைக்கு வடங்கள் தரித்திலர் போலும் பெண்ணின மொய்த்தேழு செல்வ புறத்தமர்ந்தாரே. பன்றியின் கொம்பிலர் போலும் பார்த்தற் கருளிலர் போலும் கன்றிய காலனை வீழ கால் கொடு பாய்ந்திலர் போலும் துன்று பிணஞ்சுடு காற்றில் ஆடி துதைந்திலர் போலும் பின்றியும் பீடும் பெருகும் பிரம்ம புறத்தமர்ந்தாரே. பரசு தரித்திலர் போலும் படுதலை பூண்டிலர் போலும் அரசன் இலங்கை அயர்கோனை அன்று மடர்த்தேலர் போலும் புரைசெய் புனத்திலமான் புலியின தளிர் போலும் பிரச மலர் பொழில் சூழ்ந்த பிரம்ம புறத்தமர்ந்தாரே. அடிமுடி மாலையன்றேட அன்று மலம் பீலர் போலும் கடிமலரைங்கனை வேலை கனல விழித்திலர் போலும் படிமலர் பாலனுக்காக பாற்கடல் ஈந்திலர் போலும் பிடிநடை மாதர் பெருகும் பிரம்ம புறத்தமர்ந்தாரே. வெற்றரை சீவரத்தார்க்கு வெளிப்பட நின்றிலர் போலும் அற்றவரால் நீழல் நால்வர்க்கு அறங்கள் உரைத்திலர் போலும் உற்றலரென்றிலர் போலும் மோடு முடிக்கிலர் போலும் பெற்றமும் மூந்திலர் போலும் பிரம்ம புறத்தமர்ந்தாரே. பெண்ணுரு ஆணுரு வல்லா பிரம்ம புறநகர் மேய அண்ணல் செய்யாதன எல்லாம் அறிந்து வகை வகையாலே நன்னிய ஞான சம்பந்தன் நவின்றன பத்தும் வல்லார்கள் விண்ணவரோடினிதாக வீற்றிருப்பாரவர் தாமே. விண்ணவரோடினிதாக வீற்றிருப்பாரவர் தாமே. திருச்சிற்றம்பலம். திருவெண்காடு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உண்டாய் நஞ்சை உமையோர் பங்காய் என்றுள்கி தொண்டாய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் மறுப்பான் எந்தை ஊர் போலும் வெண்தாமரை மேற்கருவண்டு யாழ் செய் வெண்காடே. நாதன் நம்மை ஆள்வான் என்று நவின்றேத்தி பாதம் பன்னால் பணியும் அடியார் தங்கள் மே ஏதம் தீர இருந்தான் வாழும் ஊர் போலும் வேத தொழியார் கிரிசொல் பயிலும் வெண்காடே.
தன்முத்தரும்பத் தடமூன்று உடையான் தனையுன்னி கண்முத்தரும்ப கழசேவடி கை தொழுவார்கள். உன்முத்தரும்ப உவகை தருவானூர் போலும் வெண்முத்தரும்பி புனல் வந்து அலைக்கும் வெண்காடே. நரையார் வந்து நாளும் குறுகி நணுகாமுன் உரையால் வேறா உள்குவார்கள் உள்ளத்தே. உரையால் வேறா உள்குவார்கள் உள்ளத்தே. கரையா வண்ணம் கண்டான் மேவும் ஊர் போலும் விரைவார் கமல தன்னம் மருவும் வெண்காடே. பிள்ளை பிறையும் புனலும் சூடும் பெம்மானின்று உள்ள துள்ளி தொழுவார் தங்கள் உள்ளுறு நோய்கள் தள்ளி போக அருளும் தலைவன் ஊர் போலும். வெள்ளை சுரிசங்கொலவி திரியும் வெண்காடே. வெள்ளை சுரிசங்கொலவி திரியும் வெண்காடே. ஒளிகொள் மேனியுடையார் உம்பராலி என்று அலியராகி அழுதுற்று ஓரும் அடியார்கட்கு எலியான அமரர்கரியான் வாழும் ஊர் போலும். வெளிய உருவ தானை வணங்கும் வெண்காடே. கோள்வித்தனைய கூற்றம் தன்னை குறிப்பினார் மாள்வித்தவனை மகிழ்ந்தங்கு ஏத்த மாணிக்கார். ஆள்வித்தமரர் உலகம் அளிப்பான் ஊர் போலும் வேள்வி புகையால் வானம் இருள் கூர்வெண்காடே. வளையார் முன்கை மலையால் வெறுவ வரையூன்றி முளையார் மதியம் சூடி என்று முப்போதும் இளையாதேத்த இருந்தான் எந்தை ஊர் போலும் விளையார் கழனி பழனம் சூழ்ந்த வெண்காடே. கரியானோடு கமலம் அலரான் காணாமை எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் என்பார்க்கு அரியான் அமரர்க்கரியாம் வாழும் ஊர் போலும் விரியார் பொழிலின் வண்டு பாடும் வெண்காடே. பாடும் அடியார் பலரும் கூடி பரிந்தேத்த ஆடும் மரபம் அசைத்த பெருமான் அறிவேன்றி மூடமுடைய சமணன் சாக்கியர்களும் உணராத வேடம் உடைய பெருமான் பதியாம் வெண்காடே. விடையார் கொடியான் மேவி உறையும் வெண்காட்டை கடையார் மாடங்கடந்து தோன்றும் காழியான் கடையார் மாடங்கலந்து தோன்றும் காழியான் நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் கடையா வினைகள் அமர லோகம் ஆழ்வாரே. கடையா வினைகள் அமர லோகம் ஆழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.